இந்த போட்டோவை பாருங்க. இதுல இருக்க ஒருத்தவர் admk கூட்டணியில் இருக்கவர், இன்னொருத்தவர் dmk, ஒருத்தவர் எஸ்டிபிஐ, இன்னொரு வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியோட வேட்பாளர். ரெண்டு பேருமே எதிர் எதிர் கட்சி, வேற வேற துருவம். அப்படி இருந்தும் இந்த இஸ்லாமியர்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி போஸ்டர் ஒட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல இஸ்லாமியர்களை பார்த்தா பொறாமையா இருக்கு. இவர் யாருக்காவது ஓட்டு போடணும்னா நல்லவன் கெட்டவன் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க, நம்மாளா இல்லையா அப்படின்னே பார்ப்பாங்க. இது அரசியல்ல மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய கிரிமினல் கேஸ்லையும் தன்னோட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை அவங்க எந்த ஒரு இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த ஜாபர் சாதிக்கு வந்து தமிழகத்தவே உழுக்குனே போதைப் பொருளை கடத்தி சின்ன பையங்களுக்கெல்லாம் போதைப் பொருள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பல கட்சிக்காரர்கள் கொந்தளிச்சாங்க. அப்ப கூட எந்த ஒரு இஸ்லாமிய கட்சிகளும் ஜாபர் சாதிக்கை கண்டிச்சு போராட்டம் பண்ண கிடையாது. ஏன் ஒரு தனிப்பட்ட இஸ்லாமியன் கூட ஜாபர் சாதிக்கை திட்டி முகநூல்ல கூட ஒரு பதிவு போட கிடையாது. இனியாவது இந்த இந்துக்கள் திருந்துங்க, இல்லைன்னா நடுநிலை பேசிட்டு இப்படியே நாசமாதே போவேனா போங்க.